ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான செல்லமே, என்னம்மா யோசிக்கிறாய்? வாராகி வந்திருக்கிறேன், நீ என்னென்னமோ யோசிக்கிறாயே. யோசிக்காதே. தப்பான எந்த விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் சிரித்து சந்தோஷமாக இருக்கும்படியான வாழ்க்கையை நான் அமைத்து தருகிறேன். காலம் மொத்தமும் அழுதுகிட்டே இருப்பாய். ஒவ்வொரு நாளும் நீ வாழ்க்கையில் நீ கலங்கிக் கொண்டே இருப்பாய் என்று நினைத்தாயோ? வாழ்க்கையில் அதிகமாகவே நீ மன உளைச்சல்களை சம்பாதித்து விட்டாய். என்னிடம் கூட அடிக்கடி கேட்பாய், என்ன என்னை எப்போ பார்த்தாலும் சோதனை செய்வதே வேலையாகி விட்டதா? எனக்கு எப்பொழுதுதான் இந்த கஷ்டமான காலத்திலிருந்து விடிவு காலம் தருவீர்கள் வாராகி என்று கேட்பாய். அம்மா, நான் உன்னுடைய அம்மா. உனக்கு கஷ்டத்தை கொடுத்துவிட்டு நான் வேடிக்கை பார்ப்பதல்ல. உன்னோடு தான் நான் இருந்து உனக்கு எந்த மாதிரியான வலிகளை இதயத்தில் வலிக்கிறதோ அதே மாதிரியான வலிகள் எனக்கும் தான் இருக்கிறது. அதனால் இந்த வாராகிக்கு எந்த வழியும் தெரியாது, அவள் ஒரு கல் என்று எப்பொழுதும் நினைத்து விடாதே. வாராகிக்கு எப்பொழுதும் எல்லாமும் தெரியும். நீ யோசிக்கும் ஒவ்வொன்றும் வாராகிக்கு புரியும். எல்லாவற்றுக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்தியான ஒரு விஷயம் நடக்கும். சரியா? நீ இப்போ எதெல்லாம் நினச்சி நினச்சி கவலைப்பட்டு கண்ணீரை சிந்திக்கிட்டு இருக்கியோ, இது கூடிய சீக்கிரமாக உன் வாழ்க்கையில், முக்கியமாக கூடிய சீக்கிரமாக உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த தருணம் வரப்போகுது. நீ உன் வாழ்க்கையில் ஒரு திட்டத்தை போட்டிருப்ப, ஆனால் நானும் உன்னுடைய வாழ்க்கையில் வேறொரு திட்டத்தை போட்டிருக்கேன். அது என்ன ஏது அப்படிங்கிறது கூடிய சீக்கிரத்தில் உனக்கு தெரிய வரும். நீ ஒரு திட்டத்தை போட்டிருக்க, அது மாதிரி நான் ஒரு வேறொரு திட்டத்தை போட்டிருக்கேன்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். நீ சமீப காலம் காலத்திலிருந்து என்கிட்ட இந்த ஒரு விஷயத்த அதிகமாக வேண்டுற. எங்கே என்னை பார்த்தாலும், சாய் நான் அந்த விஷயம் உன்கிட்ட கேட்டிருக்கேன், எனக்கு தந்துருவீல்ல சாய் அப்படின்னு தான் கேட்பேன். அந்த விஷயந்தான் உனக்கும் எனக்கும் மட்டும் தெரிஞ்ச விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து எல்லாருக்கும் தெரிய போது. வாழ்க்கையில் எல்லாமே திருப்தியாகும் அமையத்தான் போகுது. இன்னைக்கு திருப்தி இல்லாத என்னை எங்கே எப்போ பார்த்தாலும் வாராகி அம்மா எனக்கு அது தந்துடுவீங்கல்ல, எனக்கு வந்து அந்த விஷயத்தை நடத்தி கொடுத்துருவீங்கல்ல அப்படின்னு. அம்மா உனக்கு நான் எப்படி இவ்வளோ வேண்டி இவ்வளோ மன உளைச்சல்ல நீ இருந்து இவ்வளோ செஞ்சு உனக்கு எப்படி உனக்கு பிடிச்சதை தராமல் உனக்கு பிடிக்காததாக தந்துக்கிட்டு இருப்பேன்? உனக்கு பிடிச்சது கண்டிப்பாக தருவேன். நீ எதை நோக்கி ஓடுற, உனக்கு என்ன தேவைப்படுது, உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன ஆசை எல்லாமே தெரிஞ்ச எனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சிரிக்க வைக்க தெரியாதா? நிச்சயமாக அழுது அழுது வடித்த முகம் சிரித்து சந்தோஷமாக இருக்க போகுது. ஒவ்வொரு நாளும் நீ கேட்குற ஒவ்வொன்றும் நீ கேட்குற வாழ்க்கையில் சில விஷயத்த தெரியாமல் செஞ்சு தப்பு செஞ்சு இப்போ ஏண்டா செஞ்சோம் அப்படின்னு உட்காந்துருக்க. கூடிய சீக்கிரத்தில் நீ நினச்சி நினச்சி அழுது கொண்டு இருக்கிற சில விஷயத்தை மாற்றணும்னு நினைக்கிற பற்றியா, அந்த விஷயம்லாம் மாறிடும். எப்படின்னா அதை மறக்கிற அளவுக்கு நல்ல விஷயம் நடந்துடும். நிச்சயமாக நல்ல விஷயம் நடக்கும். கவலைங்கிறது ஒன்று வேணாம், நல்லதுங்கிறது நிச்சயமாக நடக்கும். வாழ்க்கையில் ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக நான் உருவாக்கி வச்சுருக்கேன். எனக்கு என்ன உங்களுடைய வாழ்க்கையை பற்றி ஒன்றுமா தெரியாது? எல்லாமே தெரியுமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன செய்கிற, நீ என்ன விஷயம் ஆசைப்படுற, நீ உன்னுடைய ஏக்கம் என்ன, கவலை என்ன அப்படின்னு எல்லாமே தான் எனக்கு தெரியுமே. அப்படி இருக்கும்போது பயம் எதுக்கு? பயத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு நிம்மதியை தரேன். நிம்மதியாக வச்சு இந்த வாராகியோட சந்தோஷமாக இருங்க. வாராகி ஆகிய நான் என்றைக்கும் நல்லது மட்டும்தான் செய்வேன். துரோகத்துக்கு இடம் கொடுக்க மாட்டேன். வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், எல்லாருக்கும் அவங்கவுங்க ஆசைப்பட்டதெல்லாம் கிடைச்சி நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுற ஒரு அம்மா. நீ என்னெல்லாம் ஆசைப்பட்டியோ அது எல்லாமே கிடைக்கும். வாழ்க்கையில் சோர்ந்து விடாத, வாழ்க்கையில் ஏங்கி விடாத. இந்த மாதிரி விஷயம் நடக்கலையே, நம்ம ஆசைப்பட்டோமே ஆனால் நடக்கலையே அப்படின்னு நினச்சி கவலைப்படாத. நீ எதெல்லாம் ஏக்கத்தோட கவலையோட இதெல்லாம் நடந்திருந்திருக்கலாம் அப்படின்னு உன் வாழ்க்கையில் என்னென்ன விஷயம்லாம் ஆசைப்பட்டு நடக்காமல் இருக்கோ அது எல்லாமே நடக்கும். எல்லாமே நீ ஆசைப்பட்டது எல்லாமே நடக்கும். நடத்தி நான் காட்டுவேன். புரிஞ்சுதா? என்னுடைய பிள்ளைங்க அழக்கூடாது, என் பிள்ளைங்க சிரிக்கணும். என் பிள்ளைங்க என்னைக்கும் தர்ம சங்கடமான சூழ்நிலையில் என்றைக்கும் இருந்துடக்கூடாதுன்னு நான் பார்த்து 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 ஒவ்வொன்றும் செய்கிறேன். நிச்சயமாக நீ மனசளவில் உடைஞ்சு போயிருக்கிற நிறைய விஷயம் மாறும். உன் வாழ்க்கையில் நீ கேட்குற ஒவ்வொன்றும் கட்டாயமாக கிடைக்கும். இன்றைக்கு உன் வாழ்க்கையில் சில கஷ்டம், தாங்க முடியாத வேதனை, இதெல்லாம் நிலையானது இல்லை அப்படின்னு உனக்கும் தெரியும். சரியா? நம்ம தாய் வந்து இதை வந்து நிரந்தரமாக நம்ம வாழ்க்கையில் வைக்க மாட்டா. நிச்சயமாக இந்த கஷ்டத்தை எல்லாம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வாழ்க்கையிலிருந்து எடுத்துருவா அப்படின்னு தெரியும். ஆனாலும் பயம், நல்லது நடக்காமல் போயிடுமோ, வாழ்க்கையில் தப்பான விஷயம் நடந்துருமோ அப்படின்னு நம்பிக்கையோடு இருங்க. வாராகி ஒரு நபருக்கு வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னா வாராகி எவ்வளவு பெரிய துணையாக இருப்பேங்கிறத இனிமே வரும் காலத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. புரிஞ்சிச்சா? நம்பிக்கை அளவுக்கு மீறிய வாழ்க்கையில் தேவை. அதுவும் நீங்கள் தெய்வத்து மேலே வைக்கிறீங்க பாரு நம்பிக்கை, அது என்றைக்குமே தேவை. நீ இன்னைக்கு சோர்ந்து போகலாம், ஆனால் கூடிய சீக்கிரமாக உன் வாழ்க்கையில் நீ செய்ய போகிற விஷயத்துக்கு துணை வேணும்ல, நான் இருப்பேன். நீ என்னெல்லாம் நினச்சி உன் வாழ்க்கையில் கவலைப்படுறியோ அதெல்லாமே மறந்து போகிற அளவுக்கு உன் வாழ்க்கையில் இன்பத்தை கொடுக்க இங்கே நான் இருக்கேன். கஷ்டமே உன் வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, அது எல்லாமே மறந்து போய்டும் இன்னும் கொஞ்ச நாளில். ஏன்னா அந்த அளவுக்கு சுவாரஸ்யமான தருணம் வந்துட்டு வாராகி என்னைக்கும் துணையாக இருப்பேன். வாராகி இன்பத்திலேயும் துன்பத்திலேயும் சரி என்னைக்கும் துணை தான். என்னைக்கும் வாராகி தன்னுடைய பிள்ளைங்களுக்கு துணையான தெய்வம்தான். புரிஞ்சிச்சா? துணை இல்லாத தெய்வம் என்னை கஷ்டப்படுத்துகிறா, என்னை நான் அம்மா அம்மான்னு என்னைக்கு மனசில் வச்சுருக்கேன், ஆனால் வாராகி எனக்கு நல்லதே செய்யலை அப்படின்னெல்லாம் நினச்சி அழுது புலம்பி தேவையில்லாமல் கண்ணீரை சிந்தாத. நீ என்னெல்லாம் கேட்குறியோ அது எல்லாமே நடக்கும். நீ என்னென்னலாம் உன் வாழ்க்கையில் ஆசைப்படுறியோ அது எல்லாமே பலிக்கும். யோகத்துக்கு மத்தியில் உன் வாழ்க்கைங்கிறது யோகம். அந்த யோகத்துக்கு மத்தியில் இருக்க நீ எப்படியெல்லாம் இருந்தால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு எனக்கு தெரியும்ல. நீ எதெல்லாம் உன் வாழ்க்கையில் வச்சு இருந்தா, உன்கிட்ட என்னெல்லாம் இருந்தால் நீ நிம்மதியாக இருப்ப. பணமா, நகையா, பதவியா, இப்படி என்ன வச்சுருந்தா நீ நிம்மதியாக இருப்ப அப்படின்னு தெரியும்ல, அந்த விஷயம் எல்லாத்தையும் கொடுக்குறேன். சந்தோஷமாக வாழு. ஒரு நாளும் தோல்வி வந்துடும் அப்படின்னு நினைக்காத. தோல்வியே வராத அளவுக்கு மாற்றத்தை நான் கொண்டு வரேன்.